அகிலம் ஊடகம் நேய சொத்துக்கள் அனைவருக்கும் வணக்கம். மே 8ஆம் தேதி இரவு பாகிஸ்தானின் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பு முறியடித்ததாக இந்தியா கூறியது. இதனை அடுத்து வான் பாதுகாப்பு அமைப்புகள், அதிலும் குறிப்பாக இந்தியாவின் S-400 பாதுகாப்பு அமைப்பு பற்றி பரவலாக பேசப்படுகிறது. ஆனால் இந்தியாவின் கூற்றை மறுத்துள்ள பாகிஸ்தான் தங்கள் ராணுவம் இந்தியாவில் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை நடத்தவில்லை என்று தெரிவித்துள்ளது. போர் விமானங்கள், ட்ரோன்கள், ஏவுகணைகள், ஹெலிகாப்டர்கள் என எதிரிகளின் வான்வெளி அச்சுறுத்தல்களை அழிக்கும் தொழில்நுட்பம் நவீன போரில் இன்றியமையாததாக கருதப்படுகிறது. இந்தியா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளின் எல்லைகளில் அடிக்கடி பதற்றங்கள் ஏற்படும் சூழலில் இந்த அமைப்புகளின் பங்கு அதிமுக்கியத்துவம் பெறுகிறது. ஒரு நாட்டை பாதுகாக்கும் வான் பாதுகாப்பு அமைப்பு போர் போன்ற சூழ்நிலைகளில் மூலோபாய நன்மைகளை பெறுவதற்கும் உதவுகிறது. கடந்த சில தினங்களில் செய்திகள் இடம்பெறும் வார்த்தைகளில் வான் பாதுகாப்பு அமைப்பு என்பது இடம்பெற்றிருக்கும் நிலையில், வான் பாதுகாப்பு அமைப்பு என்றால் என்ன, அது எவ்வாறு செயற்படுகிறது என்று இந்தியா மற்றும் பாகிஸ்தானிடமுள்ள வான் பாதுகாப்பு அமைப்புகள் பற்றியும் விரிவாக இந்த காணொலியில் தெரிந்து கொள்ளலாம். ஒரு நாட்டின் வான்வெளியை எதிரி விமானங்கள், ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் பிற வான்வெளி அச்சுறுத்தல்களிலிருந்து பாதுகாப்பும் அமைப்பு வான் பாதுகாப்பு அமைப்பு என்று அழைக்கின்றோம். வான் பாதுகாப்பு அமைப்பானது ரேடார், சென்சார்கள், ஏவுகணை மற்றும் துப்பாக்கி அமைப்புகளை பயன்படுத்தி வான்வெளி அச்சுறுத்தல்களை கண்டறிவது, கண்காணிப்பது மற்றும் எதிர்கொள்ளும் பணியை செய்கிறது. வான் பாதுகாப்பு அமைப்புகள் நிலையானவை அல்லது நகரக்கூடியவை என இரண்டு வகைகளாக பயன்படுத்தலாம். சிறிய ட்ரோன்கள் முதல் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் வரையிலான அச்சுறுத்தல்களை இடைமறிக்கும் திறன் கொண்டவை இவை. மக்கள் வசிக்கும் பகுதிகள், இராணுவ தளங்கள் மற்றும் முக்கிய உள்கட்டமைப்புகளை வான்வழி தாக்குதல்களில் இருந்து பாதுகாப்பதே வான் பாதுகாப்பு அமைப்புகளின் முக்கிய நோக்கமாகும். வான் பாதுகாப்பு அமைப்பு 4 முக்கிய பகுதிகளாக செயல்படுகிறது. எதிரி விமானங்களை கண்டறியும் ட்ரோன்கள் மற்றும் சென்சார்களுடன் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை கண்டறியும் பணியை இவை செய்கிறது. வான் பாதுகாப்பு அமைப்பு கொடுக்கும் தரவுகளை செயலாக்கி முன்னுரிமைகளை முடிவு செய்யும் பணியை கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையம் மேற்கொள்ளும். ஆயுத அமைப்புகள் அச்சுறுத்தல்களை தடுக்கின்றது. அதே நேரத்தில் மொபைல் அலகுகள் விரைவாக வரிசைப்படுத்தும் பணியை மேற்கொள்கின்றன. ஏனெனில் போர்க்களத்தில் துரிதமாக செயற்படுவது மிகவும் அவசியமாகும்.
அச்சுறுத்தலை கண்டறிதல், கண்காணித்தல் மற்றும் அகற்றுதல் என பல கட்டங்களில் வான் பாதுகாப்பு அமைப்புகள் செயல்படுகிறது. ஒவ்வொரு கட்டத்திலும் நவீன தொழில்நுட்பமும் செயற்பாடுகளும் மிகவும் முக்கியமாகும். முதல் கட்டத்தில் ரேடார் மற்றும் பிற சென்சார் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வான்வெளி அச்சுறுத்தல்கள் கண்டறியப்படுகின்றது. இங்கு ரேடார் என்பது மின்காந்த அலைகளை அனுப்பி எதிரி விமானங்கள் அல்லது ஏவுகணைகளில் பட்டு திரும்பும் போது அவற்றின் நிலையை கண்டறியும் முதன்மை சாதனமாகும். தொலைதூர டேரார்கள், நடுத்தர தூர மற்றும் குறுகிய தூர டேரார்கள், மின்னணு உணரிகள் மற்றும் அகச்சிவப்பு உணரிகள் போன்ற உபகரணங்கள் எதிரி விமானங்களை வெளியிடும் சிக்னல்களை கண்டறிந்து அவற்றின் சரியான இருப்பிடத்தை கண்டறியும். இந்த கட்டத்தில் அச்சுறுத்தலாக இருக்கும் பொருளின், அதாவது ஏவுகணை, விமானம் அல்லது ட்ரோன்கள் இயக்கம், தாக்குதலில் எந்த வகையான ட்ரோன்கள் அல்லது விமானம் அல்லது ஏவுகணை பயன்படுத்தப்பட்டது போன்றவை கண்டறியப்படுகிறது. அச்சுறுத்தல்கள் கண்காணிப்பு எனும் இரண்டாம் கட்டத்தில் அவற்றின் இயக்கம், பாதை மற்றும் பிற செயல்பாடுகள் தொடர்பான துல்லியமான தகவல்களை சேகரிக்கப்படும். ரேடார், லேசர் ரோஞ்ச் ஃபைட்டர்கள் மற்றும் தரவு இணைப்பு நெட்வொர்க் மூலம் எதிரி விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளின் வேகம், உயரம் மற்றும் திசையை கண்காணிக்க முடியும். தாக்குதல் அல்லது போரின் போது எதிரியால் ஏவப்படும் ஏவுகணைகள், ட்ரோன்கள் அல்லது போர் விமானங்களை மட்டுமல்ல, அதன் சொந்த போர் விமானங்கள் அல்லது ஏவுகணைகளையும் இது கண்காணிக்கும் என்பதால் அச்சுறுத்தல்களை கண்காணிப்பது என்பது மிக முக்கியமாகும். இதற்கு கண்காணிப்பு அமைப்பு சீரானதாகவும் நம்பகரமானதாகவும் இருக்க வேண்டும். அப்போதுதான் சொந்த நாட்டு உபகரணங்கள், ஏவுகணைகள் அல்லது போர் விமானங்கள் சேதமடையாமல் இருக்கும். தொடர்ச்சியான கண்காணிப்புகளுக்கு பிறகு எதிரி நாட்டிடம் இருந்து வரும் அச்சுறுத்தல்கள் உரிய நேரத்தில் அகற்றப்பட வேண்டும். சுதர்சன சக்கரம் என்று இந்திய இராணுவத்தால் அழைக்கப்படும் இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பு S-400 பற்றி தெரிந்து கொள்வோம். இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பு அதன் பல அடுக்குகள் மற்றும் பன்முகத்தன்மை கொண்ட அமைப்புகளும் பெயர் பெற்றது. இது ரஷ்ய, இஸ்ரேலிய மற்றும் உள்நாட்டு தொழில்நுட்பங்களின் கலவையாக உருவாக்கப்பட்டது. 2018ஆம் ஆண்டில் ரஷ்யாவிடமிருந்து S-400 ஏவுகணை அமைப்புகளில் 5 வாங்க இந்தியா ஒப்புக்கொண்டது. S-400 ஏவுகணை அமைப்பானது அமெரிக்காவின் பேட்ரியாட் ஏவுகணை வான் பாதுகாப்பு அமைப்புடன் ஒப்பிடப்படுகிறது.
இந்தியாவிற்கும் ரஷ்யாவுக்கும் இடையே இது தொடர்பான ஒப்பந்தம் 5.43 பில்லியன் டாலர்கள் மதிப்பில் செய்யப்பட்டது. S-400 என்பது ஒரு நகரும் வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு. அதாவது சாலை வழியாக கொண்டு செல்ல முடியும். உத்தரவிடப்பட்டபடி 5 முதல் 10 நிமிடங்களுக்குள் இதை பயன்படுத்த முடியும் என்பதே இதன் சிறப்பாகும். இந்திய எக்ஸ்பிரஸ் நாளிதழில் வெளியான ஒரு செய்தியின்படி S-400 தவிர இந்தியாவிடம் பாரக் 8 மற்றும் உள்நாட்டு தயாரிப்பான ஆகாஷ் ஏவுகணை அமைப்புகளும் உள்ளது. இவை வான் பாதுகாப்பில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. குறுகிய தூர அச்சுறுத்தல்களை சமாளிக்க ஸ்பைடர் மற்றும் இக்லா போன்ற அமைப்புகள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்தியா மற்றும் பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு இடையிலான வேறுபாடு தெளிவாக தெரிகிறது. நம் நாட்டின் பாதுகாப்பிற்காக பயன்படுத்தப்படும் உபகரணங்களின் விவரங்களை பகிர்ந்து கொள்ளாமல் இதை கூறுகிறேன் என்று ஓய்வு பெற்ற மேஜர் டாக்டர் முகமது அலிஷா BBCயிடம் கூறியிருக்கிறார். நமது படைகளால் பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு அமைப்பு சேதப்படுத்தப்பட்டுள்ள அதே நேரத்தில் பல இடங்களில் பாகிஸ்தான் மேற்கொண்ட முயற்சிகளையும் ஜம்முவில் பறந்த ட்ரோன்களையும் இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பு வெற்றிகரமாக முறியடித்தது. ரஷ்யாவிடமிருந்து S-400 வாங்கும் போது அந்த முயற்சி தடைப்படும் அபாயம் இருந்தது. ஆனால் இன்று அதே அமைப்புதான் எண்ணற்ற இந்தியர்களின் உயிரை காப்பாற்றுகிறது என்று அவர் தெரிவித்திருந்தார். மே 8ஆம் தேதி ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை பயன்படுத்தி இந்தியாவின் பல இராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்த பாகிஸ்தான் முயன்றதாகவும் அவை இந்தியாவால் முறியடிக்கப்பட்டன என்றும் இந்திய பாதுகாப்பு அமைச்சரகம் தெரிவித்தது. இந்த தாக்குதல்களில் தனக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று மறுத்த பாகிஸ்தான் இந்தியா மீது இதே போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்து 25ஆம் தேதி ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக கூறியுள்ளது. 2019ற்கு பிறகு ரஷ்ய S-400 விமான எதிர்ப்பு ஏவுகணை அமைப்பை இந்தியா வாங்கியது. அதே நேரத்தில் சீனாவிடமிருந்து HQ-9 வான் பாதுகாப்பு அமைப்பை பாகிஸ்தான் வாங்கியது. டைம் ஆஃப் இந்தியா செய்தித்தாளில் வெளியான ஒரு அறிக்கையின்படி பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு அமைப்பு சீனா மற்றும் பிரான்சின் தொழில்நுட்பங்களை அடிப்படையாக கொண்டது. இதன் முக்கிய பகுதி HQ-9 ஆகும். இது 120 முதல் 300 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அச்சுறுத்தல்களை தடுக்கும் திறன் கொண்டது. பிரான்சிடமிருந்து பாகிஸ்தான் இறக்குமதி செய்த ஸ்பாடா வான் பாதுகாப்பு அமைப்பு விமான தளங்கள் மற்றும் பிற முக்கிய இடங்களை பாதுகாக்க பிரத்யேகமாக பயன்படுத்தப்படுகிறது. பாகிஸ்தானின் விமானப்படையின் முன்னாள் துணை விமான மார்ஷல் இக்ரமுல் பட்டி BBCயிடம் கூறும்போது, பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு அமைப்பு குறுகிய தூர, நெடுந்தூர மற்றும் நீண்ட தூர தரையிலிருந்து தரைக்கு பாயும் கப்பல் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இடைமறிக்கும் திறனை கொண்டுள்ளது என்று தெரிவித்திருக்கிறார்.
சீனாவில் தயாரிக்கப்பட்ட HQ-16FE பாதுகாப்பு அமைப்பு பாகிஸ்தான் தனது பாதுகாப்பு அமைப்பில் இணைத்துள்ளது. இது ஏவுகணைகள் மற்றும் போர்க்கப்பல்களுக்கு எதிராக பயனுள்ளதாக இருக்கும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் வானிலிருந்து தரை இலக்குகளை நோக்கி ஏவப்படும் ஏவுகணைகளை இடைமறிக்கும் பாதுகாப்பு அமைப்பு எதுவும் பாகிஸ்தானிடம் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வான் பாதுகாப்பு அமைப்புகள் சிறப்பாக மேம்பட்டிருந்தாலும் அவை பல சவால்களையும் எதிர்கொள்கின்றன. ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மற்றும் திரளான ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்துவது போன்ற வளர்ந்து வரும் அச்சுறுத்தல்களினால் இந்த அமைப்புகள் மேலும் மேம்படுத்த வேண்டிய தேவை அதிகரித்துள்ளது. எதிர்காலத்தில் செயற்கை நுண்ணறிவு மற்றும் லேசர் அடிப்படையிலான ஆயுதங்கள் வான் பாதுகாப்பை செலவை குறைப்பதுடன் மிகவும் திறமையானதாகவும் மாற்றக்கூடும். அச்சுறுத்தல்களை விரைவாக கண்டறிந்து அவற்றுக்கு பதிலளிக்க செயற்கை நுண்ணறிவு அமைப்புகள் உதவும். அதே நேரத்தில் லேசர் தொழில்நுட்பம் ஆபத்தான தாக்குதல்களின் போது துல்லியமாக செயற்படுவதை உறுதிப்படுத்தப்படும்.